ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலையும் ஏதாவது ஒரு நபர்கிட்ட கண்மூடித்தனமாக நம்பிக்கை வச்சு அவங்க தான் அந்த உலகம் அப்படின்னு சொல்லி நம்ம வாழ்ந்துட்டு இருப்போம். இல்லைன்னா ஏதாவது உறவு உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச உறவு, அவங்க தான் உலகம் அப்படின்னு சொல்லி இருந்துட்டு இருப்போம். இப்படி நம்ம இருக்கும்போது அந்த உறவு திடீரென நீ எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போச்சுன்னா நீங்கள் அதுலேருந்து வெளியே வர முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. மனத அளவில் காயப்பட்டு கஷ்டப்பட்டு அவங்க நினைவாகவே இருந்துட்டு இருப்பீங்க. இப்படி அந்த உறவு உங்களை விட்டுட்டு போன உறவு திருப்பி உங்களை வந்து சேரணும்னா, திருப்பி உங்கள்கிட்ட வந்து பேசணுன்னா இதை நீங்கள் பண்ணி பாருங்க. இது உங்கள் வாழ்க்கையில் எல்லாருக்கும் பயனுள்ள வீடியோவாக இருக்கும்னு சொல்லி நான் நினைக்கிறேன். நீங்கள் தொடர்ந்து இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலையும் சில உறவை பார்த்தீங்கன்னா நம்ம பேசணும் பேசணும்னு சொல்லி ஆசைப்படுவோம். சரி பேசலாமே இப்போ என்ன போய் உட்காந்துருந்தா அவங்க சொல்கிற வார்த்தை நான் ரொம்ப பிஸியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ பார்த்து பார்த்தீங்கன்னா கால் பண்ணணும்னு சொல்லி சிலவங்க ஆசைப்படுவாங்க. கால் பண்ணும்போதும் இதே வார்த்தை பேசுவாங்க, நான் ரொம்ப பிஸியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி. அந்த சேம் டைம் நம்ம பார்க்கும்போது அவங்க வாட்ஸ்அப்பில் ஆன்லைனில் ஏதாவது யார்கிட்ட சேட் பண்ணிகிட்ருப்பாங்க, இல்லைன்னா ஏதாவது ஸ்டேட்டஸ் வச்சுருப்பாங்க, இல்லைன்னா நம்ம வச்ச ஸ்டேட்டஸே அவங்க பார்த்துட்ருப்பாங்க. இப்போவுமே நம்ம புரிஞ்சுக்கணும் இவங்க முன்னுரிமை பட்டியலில் நம்ம இல்லை அப்படின்னு சொல்லி. ஏன்னா நமக்கு அவங்க முன்னுரிமை தரலை, நம்மளை அவாய்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம புரிஞ்சுக்கணும். அது தெரியாமல் எதுக்கு பேசலை அப்படின்னு சொல்லி கன்ஃபியூஸ் ஆகி குழம்பி போய் இருக்கக்கூடாது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அன்பாக பேசிட்டு இருந்தவங்க அந்த அன்பாக பேசும்போது ரொம்ப நேரம் பேசியிருப்பாங்க, நிறைய டைம் பேசியிருப்பாங்க. அவங்ககிட்ட பேசும்போது நேரம் போகாத அளவு மணிக்கூர் கணக்கிலேருந்து பேசிகிட்டு இருந்திருப்பீங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா அவங்க அன்பு குறையும் போது அதை பேசக்கூடிய டைமும் குறையும். இதுலேருந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும் அவங்க அவாய்ட் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லி. இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னா, சிலவங்களுக்கு வந்து அவங்களுக்கு அவங்க நம்ம அவாய்ட் பண்ணுறாங்களா அப்படின்னு வர தெரியாமல் எதுக்கு பேசலை எதுக்கு பேசலைன்னு போய் கெஞ்சி கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. அவங்க உங்களை வேண்டான்னு சொல்ல போகிறாங்க அப்படின்னா இந்த சிம்டம்ஸ் எல்லாம் முதல்ல உங்களுக்கு தெரிய வரும். அதே போல தான் உங்களை ஒருத்தங்களுக்கு பிடிக்கலை அப்படின்னா நீங்கள் இன்னும் நடிக்க தெரியலை உங்களுக்கு அப்படின்னு தான் அர்த்தம். ஏன்னா இந்த காலகட்டத்தில் நடிக்க தெரிஞ்சவங்களை சுற்றி 1000 உறவுகள் இருக்கும். நடிக்க தெரியாதவங்களை சுற்றி உறவுகள் காணப்படாது. ஏன்னா உங்களுக்கு நடிக்க தெரியலை, நீங்கள் தப்புன்னா தப்புன்னு சொல்லிடுவீங்க, அவ்வளோதான். அடுத்தவங்களுக்கு பிடிக்கணுங்கிறதுக்காக அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் உங்களை மாற்றிக்காதீங்க. நீங்கள் நீங்களாகவே இருங்க. அப்படி வாழ்ந்தால் தான் நீங்கள் ஹாப்பியாக இருக்க முடியும். ஒருத்தங்களை நீங்கள் தேடி தேடி போய் அன்பு காணிக்கும் போது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அலட்சியமாக பார்ப்பாங்க. உங்கள்கிட்ட பேசக்கூடிய டைம் அவங்க ஒதுக்குறதே இல்லை.
அதனால கூடு மட்டும் உங்களை ஒருத்தங்க அவாய்ட் பண்ணுறாங்க அப்படின்னா நீங்கள் தேடி தேடி போய் நிற்காதீங்க. அப்படி நீங்கள் நிற்கும்போது அங்கே உங்கள் சுயமா நலம் வந்து ரொம்ப பாதிக்கும், தன்மானமும் இழக்க நேரிடும். உங்ககிட்ட ஒருத்தங்க உண்மையான அன்போடு இருக்கிறாங்கன்னா அவங்களுக்காக டைம் ஒதுக்குங்க. அவங்கக்கிட்ட நீங்கள் அன்பாக பேசுங்க, உங்களுக்குள்ள நேரத்தை அவங்களுக்கு கொடுங்க. அதே போல் உண்மையாக அன்பு இருக்கவங்கக்கிட்ட உங்கள் முகமூடியை போடாதீங்க. நீங்கள் எப்படி இருக்கீங்களோ அப்படி நீங்கள் அவங்ககிட்ட பேசுங்க. ஏன்னா அவங்க உண்மையாக நீங்கள் வந்து மறைமுகமாக உண்மையான கேரக்டர் தெரியாமல் நீங்கள் ரொம்ப பாசமாக பேசிட்டு திடீர்னு நீங்கள் உங்கள் கேரக்டரை காணிக்கும் போது அவங்களால தாங்க முடியாது. அதனால நீங்கள் வந்து உண்மையாக இருக்கிறவங்க கிட்ட தயவு செய்து முகமுடி போடவே போடாதீங்க. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா கடிகாரம் கிடையாதுங்க. ஆனால் எல்லாத்துக்கிட்டையும் பார்த்தீங்கன்னா நேரம் இருந்தது. ஆனால் இந்த காலத்தில் எல்லார் வீட்லேயும் கடிகாரம் இருக்குது. ஆனால் யாருக்கிட்டையுமே பேசுகிறதுக்கு நேரம் இல்லை. அப்படி இந்த காலத்தில் பிஸியாக வாழ்ந்துட்டுருக்காங்க. இந்த உலகத்தில் நம்ம போகும்போது எதையுமே கொண்டு போகிறதில்ல, நம்ம வரும்போதும் எதையுமே கொண்டு வர்றதில்ல, போகும்போதும் எதையுமே கொண்டு போகிறதில்ல. ஆனால் நம்ம வந்து போகும்போது, அதாவது நம்ம பணம் வசதி அப்படின்னு சொல்லி நம்ம ஓடி ஓடி உழைக்கிறோம் இல்லையா? உழைச்சி உழைச்சி அதை சேர்த்துக்கிட்டு நீங்கள் திரும்பி பாருங்கள், உங்கள் வயசு வந்து காணாமல் போயிருக்கும். நிறைய நாட்களை நீங்கள் தொலைச்சிருப்பீங்க. ஏன்னா அந்த பணத்துக்காண்டியும் பதவிக்காண்டியும் அந்தஸ்துக்காண்டியும் நம்ம ஓடி ஓடி நம்ம வாழ்க்கையில் நம்ம சந்தோஷமாக வாழ்ந்துருக்கோமா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அங்கே இல்லை. இல்லைன்னா மேரேஜ் முடிஞ்சவங்கள பார்த்தீங்கன்னா பிள்ளைங்களை வளர்க்கணும், பிள்ளை அதாவது குடும்ப சுமை சுமக்கணும்னு சொல்லி தனக்காக வாழாமல் ஃபுல்லாக குடும்பத்துக்காகவே வாழ்ந்துட்டு திரும்பி பார்க்கும்போது அவங்க வயசு போயிருக்கோங்க. வாழ்கிற வாழ்க்கை ரொம்ப கம்மியாக இருக்கும். உங்களுக்காக நீங்கள் வாழ்ந்துருக்கீங்களா அப்படின்னு சொல்லி நீங்கள் திரும்பி பாருங்கள். நீங்கள் உங்களுக்காக வாழ்ந்ததை விட அடுத்தவங்களுக்காகத்தான் நீங்கள் நல்லா வாழ்ந்திருப்பீங்க. இப்போ நீங்கள் ஒரு நபர்கிட்ட எவ்வளவோ அன்பாக இருக்கீங்க, அவங்களும் அவங்ககிட்ட உங்கள்கிட்ட உண்மையான அன்போடு இருக்காங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிருப்பீங்க. ஆனால் அவங்க அவங்க தேவைகள் முடிஞ்ச உடனே அவ்வளோ நாள் உண்மையாக இருந்திருப்பாங்க, ரொம்ப அன்பாக இருந்திருப்பாங்க. அந்த தேவைகளுக்காக ஒருவேளை அந்த தேவை வந்து பண தேவையாக இருக்கலாம், இல்லைன்னா உடல் தேவையாக இருக்கலாம். அந்த கிடைக்கிறது வர அவங்க உங்களை சுற்றி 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 வந்திருப்பாங்க, ரொம்ப பாசமாக இருந்திருப்பாங்க. ஆனால் அது கிடைச்ச பிறகு அவங்க என்னன்னா உங்களை விட்டுட்டு போகணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணுவாங்க. உங்களை ஹேட் பண்ணுற மாதிரி பேசுவாங்க, நீ வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. சிலவங்களை பார்த்தீங்கன்னா நமக்கு பண வசதி எதுவுமே இல்லாமல் இருக்கும்போது அவங்களுக்கு நம்மளை கண்ணே தெரியாது, ரொம்ப நெருங்கின உறவாக இருக்கும், எனக்கு இது யாருன்னே தெரியாது அப்படின்ற மாதிரி பேசுவாங்க. ஆனால் பணம் காசு வசதி எல்லாம் நம்மகிட்ட வந்தாக்கி அதே உறவு இது எனக்கு ரொம்ப ரிலேஷன் அப்படின்னு சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ணி வைப்பாங்க. இப்படி தான் இந்த உலகம் இருந்துட்டு இருக்குது. உங்ககிட்ட ரொம்ப பாசமாக இருந்து நீங்கள் தான் அவங்க உலகம் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கிற பட்சத்தில் திடீர்னு உங்களை கட் பண்ணி விட்டுட்டு போகிறாங்கன்னா நீங்கள் யோசித்து பாருங்கள், எதுக்காக இவங்க நம்மளை அவாய்ட் பண்ணுறாங்க, எதுக்காக நம்மளை வேண்டான்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசித்து பாருங்கள். நீங்கள் யோசித்து பார்க்கும்போது உங்களுக்கு ஆன்சர் என்ன கிடைக்கும் தெரியுமா? ஒன்றுலே காசு இல்லாமல் நீங்கள் அவ்வளோ நாள் காசு கொடுத்துருப்பீங்க, அவ்வளோ நாள் எல்லா ஹெல்ப்பும் பண்ணியிருப்பீங்க, ஆனால் உங்களுக்கு லாக் ஆயிரும். உங்களால் கொடுக்க முடியாத நிலைமையில இருக்கும்போது, நீங்கள் கொடுக்க முடியாமல் இருக்கும்போது அவங்க விட்டுட்டு போயிருப்பாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, முதல்ல உங்கள்கிட்ட காசு பணம்லாம் இருக்கும்போது ஓ இவங்களா அப்படின்னு பேசவங்க, காசு பணம் இல்லைன்னா இவங்க தானே அப்படிங்கிற நிலைமையில உங்களை வச்சு பார்ப்பாங்க. இன்னொன்று, நீங்கள் எப்படி அன்பு காணிச்சிங்களோ அதை விட மேலே அன்பு காணிக்க ஒரு புது உறவும் நடிச்சிட்டு வந்திருக்கும் அவங்க லைஃப்பில். அதை நம்பிட்டு உங்களை விட்டுட்டு போகிறாங்க. நீங்கள் இருக்கிற இடத்த ஃபில் பண்ண இன்னொருத்தவங்க வந்திருப்பாங்க. நீங்கள் அதை புரியாமல் ஏன் என்னை விட்டுட்டு போனீங்க, எதுக்கு விட்டுட்டு போனீங்க நீங்கன்னு சொல்லி கெஞ்சாமல் என்ன பண்ணணும்னா, பணத்துக்காக உங்களை விட்டுட்டு போனாங்கன்னா நீங்கள் அவங்கள விட பல மடங்கு வாழ்க்கையில் உழைச்சி அவங்கள விட முன்னேறி காணிக்கணும். இன்னொன்று என்னென்னா, உங்களை யூஸ் பண்ணிட்டு போனாங்கன்னாலும் நீங்கள் அவங்க கண் காணும்படி நல்லா வாழ்ந்து காணிக்கணும். அதுக்காக நீங்கள் அவங்க என்னை விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் கலங்கி ஒரு பிரயோஜனம் இல்லைங்க. இப்படி வாழும்போது சில உறவுகள் என்ன பண்ணணும்னா, வேண்டான்னு சொன்ன உறவுகள் நீங்கள் எதுக்காக அவங்கள வேண்டான்னு சொல்லிட்டு விட்டுட்டு போனாங்களோ அதில் நீங்கள் முன்னேறி காணிக்கும்போது அந்த உறவு திருப்பி வரும். இப்படி பண்ணுனா, அதாவது உங்களை வேண்டான்னு சொல்லி விட்டுட்டு போன உறவு நீங்கள் எல்லாமே சம்பாதிச்சு அவங்க கண் காணும்படி நீங்கள் வாழும்போது நீ எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி திரும்பி கண்டிப்பாக வரும். அப்படி வரலைன்னா மனசுக்குள்ளே யோசிக்கும், ஐயோ இவங்களை போய் மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லி. அதனால் அவங்க திருப்பி வந்தாலும் நான் என்ன சொல்லுவேன்னா, வேண்டான்னு சொல்லி விட்டுட்டு போனாங்களா நீங்கள் கஷ்டப்படும் போது, இன்றைக்கி நீங்கள் நல்லா இருக்கும்போது நீ வேணும்னு சொல்லி வரும்போது நீங்கள் சேர்க்காதீங்கன்னு சொல்லுவேன். ஏன்னா இன்றைக்கி விட்டுட்டு போனவங்க, அன்னைக்கு விட்டுட்டு போனவங்க இனி விட்டுட்டு போக மாட்டாங்கன்னு என்ன நிச்சயம் இருக்குது? கண்டிப்பாக உங்களை அவங்க யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. உங்களுக்கு உண்மையாக இருக்கிற உறவுகள் மீது நீங்கள் உண்மையாக இருங்க. வேண்டான்னு சொல்லி விட்டுட்டு போனவங்க திருப்பி வரணும்னா அவங்க கண் காணும்படி வாழணும். இன்னொன்று என்னென்னா, அவங்க திருப்பி வந்தாங்கன்னா ஏற்றுக்காதுங்கன்னே சொல்லுவேன். ஏற்றுக்காதீங்க. அவங்க திரும்பி வந்தால் முந்தைய மாதிரி ஒரு அன்பு தந்தா வர அது உண்மையான அன்பாக இருக்காது. ஏன்னா உண்மையான அன்பு விட்டுட்டு போகவே போகாது எந்த சூழ்நிலையிலும்.
அதனால அவங்க அந்த அன்பு வந்து போலியான அன்பாக இருக்கும். வேண்டான்னு சொல்லி விட்டுட்டு போனவங்க போட்டு அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு சின்ன ஸ்மைல்ஸ் கொடுத்துட்டு போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி வழி அனுப்பிட்டு உங்கள் கடமையில் கவனமாக இருங்க, வாழ்ந்து காணிங்க, உங்களால் முடியும். வேண்டான்னு சொல்லி விட்டுட்டு போனவங்க கிட்ட அவங்க கண் காணும்படி நம்ம வாழ்ந்து காணிக்கணும்னு சொல்லி இன்றைக்கி நீங்கள் வைராக்கியமாக இருக்கும்போது அந்த உறவுகள் போனது உங்களுக்கு பெருசாக தெரியவே செய்யாது. ஏன்னா அவங்க உண்மையான உறவுகள் இல்லை, உண்மையான உறவுகள் இல்லை. நீங்கள் இன்றைக்கி நீங்கள் சரி அவங்க விட்டுட்டு போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறீங்கல்ல, இப்போ ஒரு சடனாக போனால் ப்ராப்ளம் இல்லை, கொஞ்சம் வருஷம் உங்கள் கூட வாழ்ந்துட்டு போனால் ரொம்ப கஷ்டம். அதனால அவங்க கண் காணும்படி நீங்கள் வாழணும், கண்டிப்பாக வாழணும். வாழும்போது அவங்க வந்தாலும் திருப்பி சேர்க்காதீங்க. ஏன்னா கஷ்டத்தில் தோள் கொடுக்குற உறவு தான் உண்மையான உறவுங்க. உங்களுக்கு கஷ்டம்னு வரும்போது விட்டுட்டு போகிறது வந்து உண்மையான உறவு கிடையாது. வேண்டான்னு சொன்னவங்க மத்தியில் வாழ்ந்து காணிக்கும் போது அவங்க வேணும்னு சொல்லி வருவாங்க. அப்படி வந்தாலும் நீங்கள் சேர்க்காதீங்க. ஒருவேளை அவங்க வரலைனாலும் அவங்க மனசுக்குள்ள ஐயோ இவங்களை போய் மிஸ் பண்ணிட்டோமேன்னு கண்டிப்பாக ஃபீல் பண்ணுவாங்க. இதுதான் நீங்கள் அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பதிலடியாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ள வீடியோவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அதுவரை பை, சி you.